பரண் மேல தான் வச்சிருக்காங்க ஆட்டு பண்ணை. இது வந்து ஆடு ஏறுறதுக்கு வந்து ஸ்டெப்பு வச்சிருக்காங்க. இது வந்து பட்டியலில் தான் செஞ்சிருக்காங்க. பட்டியல் அப்படின்னா இந்த தைல மரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பட்டியல். அதில் அப்படியே மேலே ஏரியெல்லாம் செம்மறி நிறையா இருக்கு. கீழேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தைல பூட்டுன்னு சொல்லுவாங்களே, தைல மரத்தில் அந்த பூட்டில் தான் போட்டிருக்காங்க. பட்டியலில் அடித்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கீழே வந்து இந்த ஆடுகள் வந்து புழுக்க எல்லாம் போட்டுச்சுன்னா அது அப்படியே கீழே விழுந்துரும். யூரின் போனாலும் கீழே போயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கீழே வந்து 6 அடி போஸ்ட். இந்த போஸ்ட் எல்லாம் வந்து நம்மகிட்ட தான் எடுத்திருக்காங்க. 6 அடி போஸ்ட் ஹெவியாக இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்ட்டில் ஆட்டினுடைய அந்த யூரின் எல்லாமே பட்டாலுமே எதுவுமே ஆகாது, அந்த அளவுக்கு ஹெவியாக இருக்கும். இது வந்து 6 அடிங்க, 6க்கு 6 அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதில் தான் கொடுத்துருக்காங்க அளவு. ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் 6க்கு 6 இருக்கும். பெரிய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 12 அடி போஸ்ட்டுங்க. 12 அடி போஸ்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. 2 அடி உள்ள.